السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி நாற்பத்தி நான்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி நாற்பத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு இஜ்ராஇ அஹகாமின் நாசி அலல்லாஹிரி வ சராயிரிஹிம் இலல்லாஹி தஆலா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது ஸாலிஹீனுடைய இருநூற்றி நாற்பத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளால் இந்த ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸாகிறது மறுமையில் கலிமா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஹதீஸினை ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்போ அவங்க சொல்றாங்க, முஸ்லீம்கள்ல இருந்து ஒரு படையினரை இணை வைப்பவர்கள் கூட்டத்திற்கு அருகாமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பி வைத்தாங்க. இப்போ இணை வைப்பார்களா இல்லையா? அல்லாஹ்விற்கு இணை வைத்து இணை செய்பவர்கள், அந்த இணை வைக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களிடம் முஸ்லீம்கள்ல இருந்து ஒரு கூட்டத்தார்களை, ஒரு படையினர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி அனுப்பி வச்சாங்க அவங்க பக்கம். அப்போ அங்க போனதுக்கு அப்புறம் அவர்களும் அப்போ அந்த அந்த முஷ்ரிக்கீன்களும் அந்த முஸ்லீம்களும் போர் செய்தார்கள். அந்த போரில் அவங்க சந்திச்சாங்க. அப்போ அந்த இணை வைப்பவர்ல இருந்து ஒருவர் என்ன செஞ்சானா, தான் எப்பப்பெல்லாம் அவருக்கு தோணுதோ அவர் நாடிய போதெல்லாம் இங்கு ஓடி வந்து ஒரு முஸ்லீம்கள் ஒருவரை ஓடி வந்து கொன்னுட்டு போயிடுவார், அவருடைய உயிரை மாய்த்து விட்டு சென்று விடுவார். அப்போ அவர் நாடிட்டாருன்னு சொன்னா உடனே முஸ்லீம்களின் ஓடி வந்து முஸ்லீம்களின் பக்கம் ஓடி வந்து ஒரு முஸ்லீமை கொலை செய்து விட்டு அவர் ஓடோடி செல்லக்கூடியவராக இருப்பார். இப்போ இப்படிப்பட்ட ஒருவர் அங்கு ஆகியிருந்தார்.
இப்ப இந்த நிலையில முஸ்லீம்கள்ல இருந்து ஒருவர் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முஷ்ரிகீன்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ரொம்ப வந்து கஃலத்தா ரொம்ப கவனக்குறைவாக இருப்பதை கண்டுட்டாரு, அவர் பார்த்தாரு. அப்ப அந்த முஸ்லிம்களில் ஒருவர் யாருன்னு சொன்னா உசாமத்து இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான் என்று நாங்கள் பேசிக்கொண்டோம். அப்போ அந்த ஒருவர் வந்து யாருன்னா உசாமத்து இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அவங்க வந்து பார்த்துட்டாங்க, அந்த முஷ்ரிகீன்கள் கூட்டத்துல இருக்கக்கூடியவர்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஒரு கூட்டத்துல அங்க ஒரு ஆள் வந்து ரொம்ப சோம்பேறித்தனமா நின்னுட்டு இருக்காரு, ரொம்ப கவனக்குறைவா நின்னுட்டு இருக்கிறாரு. அதனால நம்ம இப்ப அவரை போனா நம்ம வெட்டிடலாம், அவரை நம்ம கொலை செஞ்சு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வா அவரிடத்துல போய் தன்னுடைய வாளை உயர்த்தி பிடிக்கிறார். தன்னுடைய வாளை அவர் வெட்டுறதுக்காக உயர்த்தி பிடிச்ச உடனே அவர் சொல்றாரு, அந்த முஷ்ரிக்கின் சொன்னாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் சொன்னார். இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவர் சொன்ன உடனே இந்த உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா உடனே அவரை அந்த வாளால வெட்டி கொன்னுட்டாங்க. அப்போ வெற்றி கொண்டு வெட்டி கொன்று விட்டார்கள். அப்போ இந்த செய்தியை வந்து அப்போ எல்லாத்துலயும் போர் செய்திகள் எல்லாம் கூறு கூறக்கூடிய ஒருத்தவங்க இருப்பாங்க. ஒரு போருக்கு ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்சாங்கன்னு சொன்னா அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன செய்தி நடந்துச்சுப்பா, எப்படி போர் செஞ்சீங்க, யாரெல்லாம் என்னென்ன செயல் செய்தா இப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க அந்த நபர்கிட்ட. அப்ப அந்த நபர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போகும்போது அந்த சமயத்துல ஒரு முஷ்ரிக்கினை வெட்ட போகும்போது அவர் லா இலாஹன்னு சொன்னாரு, இருந்தாலும் அதையும் அவர் பொருட்படுத்தாம அவரை வெட்டி விட்டார்கள் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏன் அவரை கொன்னீங்க, அதை எதன் அவரை எதனால் கொலை செய்தீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. இப்ப இவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், முஸ்லிம்களுக்கு அவன் தொல்லை கொடுத்தான். அப்போ இந்த நபர் வந்து அந்த முஷ்ரிக்கீனான அந்த நபர் வந்து முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவனாக இருந்தார். இவர் வந்து இந்த பேரை குத்துனாரு, இந்த பேரை இவர் கொன்னாரு அப்படின்னு இந்த பேரெல்லாம் பேரெல்லாம் சொல்லி தெரிவித்து கொடுக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட. இவர் சாதாரணமா ஆளு கிடையாது, நம்ம முஸ்லீம்கள் இவரை கொண்டவர் இவர் தான், இவரை கொண்டவர் இவர் தான், இன்னாரை கொண்டவர் இவர் தான் இப்படின்னு சொல்லி தராங்க. அப்போ அதனால சொல்றாங்க, நான் அவன் மீது பயந்தேன் யார சொல்லலாம், அவன் இன்னும் விட்டுட்டான்னு சொன்னா நம்ம முஸ்லீம்கள் வந்து பல பேரை கொன்று விடுவான் என்று நான் பயந்து விட்டேன் யார சொல்லலாம். அதனால அதனாலதான் நான் அவரை கொலை பண்ண போனேன். அவர் வாளை தூக்குன உடனே அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாரு. அவரு நான் பயத்துல உள்ள என்னுடைய என் மீது உள்ள பயத்துலதான் அவர் சொன்னார். அதாவது நம்ம லா இலாஹன்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற கலிமா சொன்னா நம்ம வெட்ட மாட்டாங்க அப்படின்ற ஒரு தைரியத்துல அவன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தினாலதான் சொன்னா யார சொல்லலாம், இருந்தாலும் நான் அதை பொருட்படுத்தாமல் நான் வெட்டி விட்டேன் யார சொல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட அவங்க சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்கள் அவரை கொன்று விட்டீர்களா என்று கேட்டார்கள். ஆமாம் யார சொல்லலாம் என்று திரும்பவும் சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் கூறிய அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை மறுமையில் உங்களிடம் வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார் இல்லையா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை, அந்த கலிமாவை சொல்லியும் அவரை வெட்டினீர்களா இல்லையா? அப்போ அப்படி அந்த கலிமா நாளை மறுமையில உங்களிடம் வந்து கேள்வி கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த உசாமத்தை பண்ண செய்து ரதிகல்லான்னு சொன்னாங்க, யார சொல்லலாம் எனக்காக வேண்டி நீங்க மன்னிப்பு கேளுங்க யார சொல்லலாம், எனக்காக வேண்டி நீங்கள் பிழை பொறுப்பு இறஞ்சிங்கள் யார சொல்லலாம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் சொன்னாங்க, மறுமை நாளில் உன்னிடம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை வந்துவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்போ இந்த இந்த விஷயத்தை அதிகம் அதிகமாக அதிகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். இந்த செய்தியை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். ஓ இதுதான் இந்த முதலாவது ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தியாக இது அமைகின்றது. இப்போ இரண்டாவது ஹதீஸாக வஹையால் குற்றம் பிடிக்கப்படுவார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இப்போ அப்துல்லாஹ் இப்னு உத்பா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இந்த ஹதீஸினை அறிவிக்கிறாங்க. அவங்க வந்து யாரு, உமர் ரதியல்லாஹு அவர்கள் சொன்னதாக அறிவிக்கிறாங்க. அப்போ உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்வதாக நான் கேட்டிருக்கிறேன். உமர் ரதியல்லாஹு சொல்லுவாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வஹையின் மூலம் மக்கள் குற்றம் பிடிப்பவர்களாக இருந்தார்கள். அப்போ வஹையுடைய காலத்துல, அதாவது ரசூலுல்லாஹுடைய காலத்தில் வஹை என்பது இருந்தது. ரசூலுல்லாஹின் மீது அல்லாஹ் வஹை இறக்கக்கூடியவனா இருப்பான். அந்த வஹையிற்கு தோதுவாக மக்கள் குற்றம் பிடிக்கப்படுவாங்க. இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா என்பது அல்லாஹுவே ரசூலுல்லாஹிற்கு காட்டித் தரக்கூடியவனாக இருப்பான். இப்ப அதன் மூலமாக அவர்களே குற்றம் பிடித்து விடுவார்கள். இப்ப இவங்க சொல்றாங்க, அப்ப இப்பொழுது வஹை என்பது முடிந்து விட்டது. உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, இப்ப ரசூலுல்லாஹ் வஃபாத்திற்கு பின்பு இந்த ஹதீஸை சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு. அப்போ ரசூலுல்லாஹ் இருக்கும்போது வஹையால குற்றம் பிடிச்சோம், ஆனா இப்போ வஹை என்பது கிடையாது, வஹை என்பது நின்று விட்டது. அதனால் இப்போது உங்களுடைய வெளிப்படையான அந்த செயல்களை கொண்டுதான் உங்களின் மூ உங்க உங்களை உள்ளவைகள் மூலமாக தான் உங்களை குற்றம் பிடிப்ப முடியும் என்று உமர் ரலியல்லாஹு சொல்லிவிட்டு சொல்வார்களாம். அதனால எங்களிடம் சிறந்ததை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அவருக்கு நாங்கள் பாதுகாப்பு அளிப்போம், அவரை நாங்கள் நெருக்கமாக்கிக் கொள்வோம். அப்போ யாரு சிறப்பான முறையில நல்ல காரியம் செஞ்சு வெளிரங்கத்துல அவர் நல்ல காரியம் செஞ்சு நல்லபடியாக மக்களிடத்தில் நடந்து சிறந்ததை வெளிப்படையாக செய்யக்கூடியவராக இருப்பாரோ அவருக்கு நாங்க பாதுகாப்பு அளிப்போம். அப்போ அவரை நாங்கள் முழுமையாக பாதுகாத்துக் கொள்வோம், அவரை எங்களுடைய பொறுப்பை நாங்கள் வைத்துக் கொள்வோம். இன்னும் அப்படி இன்னும் அவர் இந்த பொறுப்புல மட்டும் வச்சுக்கோம்னா அவரை நாங்கள் நெருக்கமாகவும் ஆக்கிக் கொள்வோம், எங்களில் ஒருவராக அவரை நாங்கள் சேர்த்துக் கொள்ளக்கூடியவராக இருப்போம். இன்னும் உமர் அதிகமான சொல்வார்களாம்.
அடுத்தபடியாக சொல்லிவிட்டு சொல்வார்களாம், அப்போ அவருடைய அந்த மறைவானவற்றில் எதுவும் நமக்கு பொறுப்பு இல்லை. மறைவான விஷயம் எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. அவர் உள்ளத்துல என்ன நினைச்சிருக்கிறாரு, அவரு ரகசியத்துல என்ன இருக்குன்னு தெரியாது. அதற்கு அல்லாஹுவே பொறுப்பு. அதை அல்லாஹுவே கேள்வி கேட்கக்கூடியவனாக இருப்பான். அவருடைய கேள்வி எனக்கானது அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடியதாக இருக்கும் என்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்களாம். இன்னும் எங்களிடம் தீயதை ஒருவர் வெளிப்படுத்தினால் அவருக்கு நாங்கள் அபயம் அளிக்க மாட்டோம். அப்போ எங்களிடத்துல ஒரு தீயதான செயலை ஒருத்தர் வெளிப்படுத்தி அதை வெளிப்படையா செய்கிறாருன்னு சொன்னா அவருக்கு நாங்க பாதுகாப்பு அளிக்க மாட்டோம். அபயம் அளிக்கிறதுனா பாதுகாப்பு அளிக்க மாட்டோம், அவரை நாங்கள் பொறுப்பில் எடுத்துக்கொள்ள மாட்டோம். இன்னும் அவர் வந்து தன் மறைவானவையும் நல்லதே என்று அவர் சொன்னாலும் சரிதான். அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மறைவான விஷயம்லாம் நல்லதுதான். அதாவது நான் உள்ளத்துல இருக்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நான் வந்து உள்ளத்துல கெட்ட எண்ணெய் வச்சிருக்கேன்னு, ஆனா அப்படிலாம் கிடையாது. என்னுடைய உள்ளத்தில் இருப்பதும் என்னுடைய மறைவான விஷயத்தில் இருப்பதும் நல்லதாக தான் இருக்கு என்று அவர் சொன்னாலும் சரியே, அவரை நாங்கள் உண்மைப்படுத்த மாட்டோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக இந்த அப்துல்லாஹ் இப்னு உத்பா என்பவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த செய்தி தான் இந்த இரண்டாவது ஹதீஸில் பதிவு செய்யப்படக்கூடிய செய்தியாக இது அமைகின்றது. இப்போ இன்றைய பாடத்தில் இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற பல செய்திகளை எல்லாம் நம்ம இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். முன்னூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது முன்னூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸாகிறது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் ஜுந்துப் இப்னி அப்தில்லாஹி ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா என்பவருடைய மகனான ஜுந்துப் ரதியல்லாஹு அன்ஹு என்பவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொன்னாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பஅஸ பஅஸம் மினல் முஸ்லிமீன, முஸ்லிமீன்களிலிருந்தும் ஒரு கூட்டத்தினரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அனுப்பி வைத்தார்கள். இலா கௌமின் மினல் முஷ்ரிகீன, முஷ்ரிகீன்களிலிருந்தும் ஒரு கூட்டத்தாரின் பக்கம் முஸ்லிம்களிலிருந்தும் ஒரு கூட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பி வைத்தாங்க. இப்போ முஸ்லிமான அந்த கூட்டத்திலிருந்து ஒரு கூட்டத்தை அந்த முஷ்ரிகீன்களுடைய ஒரு கூட்டத்தின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வச்சாங்க. இந்த செய்தியை சொல்றாங்க. இன்னும் வஅன்னஹுமுல் வஅன்னஹுமுல் தகவ், இன்னும் நிச்சயமாக அவர்களாகிறவர்கள் சந்தித்து கொண்டார்கள். அப்போ அவர்களெல்லாம் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்டாங்க. அந்த முஸ்லிம்கள் முஷ்ரிக்கீன்களை சந்திச்சாங்க, முஷ்ரிக்கீன்கள் முஸ்லிம்களை சந்திச்சாங்க. எங்க? போரில் அவர்கள் சந்தித்தார்கள். சும்மா சாதாரணமா பார்க்கக்கூடிய சந்திப்பு கிடையாது. இங்கு சொல்லப்படக்கூடியது போரில் அவர்கள் சந்தித்தார்கள். அப்போ போர் செஞ்சாங்க ரெண்டு பேரும். அப்போ இப்ப கான ரஜுலும் மினல் முஷ்ரிக்கீன, அப்பொழுது முஷ்ரிக்கீன்களிலிருந்தும் ஒரு மனிதர் ஆகியிருந்தார். இதா ஷாஅ, அவர் நாடினால், ஐயக்ஸித இலா ரஜுலின் மினல் முஸ்லிமீன, முஸ்லிம்களிலிருந்தும் ஒரு மனிதரின் பக்கம் அவர் நாடுதலை அவர் நாடிவிட்டால். அப்போ அப்போ முஸ்லீம்களிலிருந்து ஒரு மனுஷரை அவர் கொல்லணும்னு நினைச்சிட்டா, இப்போ கொல்லணும்னு நினைச்சு விட்டா என்ன செய்வாருன்னா, கசதலஹு, அவருக்கு அவர் நாடி விடுவார். ஃபகத்தலஹு, அப்பொழுது அந்த முஸ்லிமான அந்த நபரை அந்த முஷ்ரிக்கீன்களிலிருந்து ஒரு நபர் கொன்று விடுவார். அப்போ அவருக்கு எப்பெல்லாம் தோணுதோ அவரு நோக்கம் கொண்டு விட்டால் என்று சொன்னால், அப்போ நோக்கம் கொள்வதாக அவர் நாடிட்டாருன்னு சொன்னா, அப்போ ஒருத்தர் கொல்லணும்னு அவர் தீர்மானிச்சுட்டாருன்னு சொன்னா உடனே ஓடி வந்து அந்த முஸ்லீம் இருந்த அந்த நபரை கொன்று விட்டு செல்லக்கூடியவராக இருப்பார். அப்போ வ அன்ன ரஜுலம் மினல் முஸ்லிமீன, இன்னும் நிச்சயமாக முஸ்லிம்களிலிருந்தும் ஒரு மனிதர் கசத அவர் நாடினார். ஃபகத்தலஹு, இங்க ஃபகத்தலஹு என்பதாக போட்டிருக்கிறாங்க. இது நுஸ்ஹா பல, இந்த வார்த்தை என்பதே தவறு. பல நுஸ்ஹாக்களில் பார்க்கும் பொழுது மற்ற பிரிண்டுகளை நம்ம பார்க்கும்போது நமக்கு விளங்குது கஃப்லத்தஹு என்பதாக எழுதுகிறார்கள். அப்போ கசத கஃப்லத்தஹு என்பதுதான் பொருத்தமானது, ஃபகத்தலஹு என்பது தப்பு. சரிங்களா? அப்ப கசத அவர் நாடிவிட்டார், கஃப்லத்தஹு, கஃப்லத்துனா பொடுபோக்குத்தனம், அந்த கவனக்குறைவு, அந்த கொலை செய்யக்கூடிய நபரின் கவனக்குறைவை நாடிவிட்டார். அந்த முஸ்லீம்கள் இருந்து ஒரு நபர் என்ன செஞ்சாருன்னா, அந்த முஷ்ரிக்கின்கள் இருக்கக்கூடிய அந்த நபருடைய அந்த நபர் ஒரு நபர் இருக்கிறாரு, அந்த நபர் ரொம்ப கவனக்குறைவா இருக்கிறாரு என்பதை இவர் பார்த்துட்டாரு. இவர் ரொம்ப கவனக்குறைவா இருக்கிறாரு, அப்போ இவர் அவர்கிட்ட நம்ம போனா அவரை சீக்கிரமா கொன்னுடலாம் அப்படின்னு அவர் தீர்மானித்து விட்டார். இன்னும் சொல்றாங்க, வகுன்னா, இன்னும் நாங்களாக இருந்தோம், நத்தஹத்தசு, பேசிக்கொள்பவர்களாக ஆகியிருந்தோம். அன்னஹு, நிச்சயமாக அந்த ஒரு மனிதர், இந்த ஹூவுடைய மமீர் யாரு? இந்த அந்த ரஜுலம் மினல் முஸ்லிமீன், அந்த முஸ்லீம்கள் ஒரு மனிதர் யாருன்னு சொன்னா உசாமத் இப்னு ஸைத், ஸைத் என்பவர்களுடைய மகனான ஸைத் ரலியல்லாஹுடைய இப்ன் அவர்களுடைய மகனான உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்பதாக நாங்கள் பேசிக்கொண்டோம். அப்போ அந்த உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தான் பார்த்துட்டாங்க, அந்த முஷ்ரிக்கின் வந்து ஒருத்தர் பொடுபோக்காக இருப்பதை பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர்களிடத்துல உடனே உடனே ஓடோடி சென்று ஃபலம்மா ரஃபஅ ஸைஃப, வாளை அவர்கள் உயர்த்திய பொழுது, அப்போ அந்த முஷ்ரிக்கின்கிற அந்த நபரை அந்த முஷ்ரிக்க வெட்டுவதற்காக இந்த உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு வாளை உயர்த்த உடனே கால அந்த முஷ்ரிக்கான அந்த ஒரு நபர் சொன்னார், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எந்த இறைவனும் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை அவர் சொன்னார். ஃபகத்தலஹு, அப்பொழுது அந்த உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த முஷ்ரிக்கீனான அந்த ஒரு நபரை வெற்றி விட்ட வெட்டி விட்டார்கள், கொலை செய்து விட்டார்கள்.
அப்போ ஃபஜா அல் பஷீரு, நற்செய்தி சொல்பவர் வந்தார். இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் செய்தி அறிவிப்பவர் வந்தார். அப்போ ஒரு போருக்கு போறாங்கன்னு சொன்னா மேல சொன்னோமா இல்லையா, ஒரு போருக்கு போறாங்கன்னா அந்த போர்ல என்ன செய்தி நடந்துச்சு என்பதை தெரிவிக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு நபரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருப்பார்கள். அப்போ அதுதான் சொல்றாங்க, அந்த செய்தி அறிவிப்பவர் வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. அப்போ ஃபஸ்அலஹு, அவரிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்ன செய்திப்பா நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தி அறிவிக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட கேட்டாங்க. வ அஹ்பரஹு, இன்னும் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் எடுத்துரைத்தார். ஹத்தா, இறுதியில் அஹ்பரஹு கபரர் ரஜுலி, இந்த மனிதருடைய செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த செய்தி அறிவிப்பவர் எடுத்துரைத்து விட்டார். கைஃப ஸனஅ, அவர் எப்படி செய்தார் என்பதை. அப்போ இங்க கைஃப ஸனஅ என்பதாக போட்டிருக்கிறாங்க, இது தப்பு. இஸ்ஹாபல ஸனஅ என்பதுதான் வரணும், ஃபதஹ், சரிங்களா? இது மாதி. கைஃப ஸனஅ, அவர் எப்படி செய்தார், எவ்வாறு செய்தார் என்பதை அந்த மனிதரை குறித்த அந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தி அறிவிப்பவர் சொன்னார். அப்ப இப்பெல்லாம் நடந்துச்சு, இப்படி ஒருத்தவர் கலிமா சொன்னார் முஷ்ரிக்கின்ல இருந்து, அதையும் பொருட்படுத்தாம அந்த உசாமத்து இப்னு ஸைத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் இப்படி செய்து விட்டார் என்ற செய்தி, இந்த செயலையும் அந்த செய்தி அறிவிப்பவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல சொன்னாங்க. அப்போ ஃபதஆஹு, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை அழைத்தார்கள். ஃபஸஅலஹு, அப்பொழுது அவரிடத்தில் கேட்டார்கள். ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, லிம கதல்தஹு, எதற்காக வேண்டி அந்த ஒரு நபரை நீங்கள் கொன்றீர்கள் என்று கேட்ட பொழுது ஃபகால, அப்பொழுது அந்த உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அவு ஜஅ ஃபில் முஸ்லிமீன, முஸ்லிம்களுடைய விஷயத்தில் அவர் தொல்லை கொடுத்தார் என்று சொன்னார்கள். அப்போ முஸ்லிம்களை ரொம்ப இடையூறு செய்யக்கூடியவராக இருந்தார், முஸ்லீமை ரொம்ப நோவினை செய்யக்கூடியவராக இருந்தார் சொல்லிட்டு வகத்தல, இன்னும் அவர் கொன்னா கொன்றார், ஃபுலானன் ஃபுலானன், இன்ன இன்ன மனிதரை அவர் கொன்னார். இப்போ இந்த நாளனா கொன்னது அவர் தான். வ சம்மாலஹு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் சொன்னார், அவர் பெயர் சொன்னார், நஃபரன், அக்கூட்டத்தின் பெயர் சொன்னார். இன்னும் இன்னி, இன்னும் நிச்சயமாக நான் ஹமல்து அலைஹி, அவரின் மீது சுமந்தவனாக இருந்தேன். என்னது? பயத்தை சுமந்தவனாக இருந்தேன். இப்போ இந்த இடத்துல என்னது ஹமல்து அலைஹி என்பதாக சொன்னார்கள். அப்போ ஹமல் அலைஹினா இந்த இடத்துல பொருத்தமான அர்த்தம் என்னன்னா, அவனுக்கு எதிராக நான் தாக்கினேன். இப்ப இன்னும் இவரை விட்டேன்னு சொன்னா நம்ம முஸ்லீம்கள் இருந்து பல பேர் அவர் கொன்னுருவார போல தெரியுதே அப்படின்னு நான் பயம் பயம் கொள்ளக்கூடியவனாக இருந்தேன் யார சொல்லலாம். அப்போ அந்த சமயத்துல பலம்மா ரஅ ஸைஃப, அவர் என்னுடைய வாளை பார்த்த பொழுது, அந்த முஷ்ரிக்கீனா அந்த நபர் அந்த வாளை பார்த்த பொழுது கால அவர் சொன்னார், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எந்த இறைவனும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை அவர் என்னுடைய வாளை பார்த்தோன்னு அவர் சொன்னார் யார சொல்லலாம். அவருடைய உயிர் அவருடைய உயிர் பயத்தினால்தான் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார் யார சொல்லலாம் என்று உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இப்போ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், அகதல்தஹு, நீங்கள் அவரை கொன்றீர்களா என்று திரும்பவும் கேட்டாங்க. கால, அதற்கு உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நஅம், ஆமாம், நான் ஆமாம் யார சொல்லலாம், நான் கொன்றேன் என்று அவர்களும் பதில் சொன்னார்கள். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஃபகைஃப தஸ்னஉ, நீங்கள் எவ்வாறு செய்வீர்கள், என்ன செய்வீர்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எந்த இறைவனும் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கவுலை கொண்டு நீங்கள் என்ன செய்வீர்கள், அந்த சொல்லை கொண்டு நீங்கள் என்ன செய்வீர்கள்? இதா ஜாஅத் யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையுடைய நாளில் அந்த கலிமாவாகிறது வந்துவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த ஜாவத்துடைய லமீரு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் சொன்ன அந்த கலிமா நாளை மறுமையில் உங்களிடம் வந்துவிட்டால், அது வந்து நின்று சாட்சி சொன்னது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள், எவ்வாறு நீங்க செய்வீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அப்போ கால உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்தக்ஃபிர் லீ, எனக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடி கொடுங்கள். அப்போ என்ன மன்னிக்க சொல்லி அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ், எனக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்க யா ரசூலல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட அந்த உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கேட்டார்கள், வகைஃப தஸ்னஉ பிலா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த சொல்லை கொண்டு நீங்கள் எவ்வாறு செய்வீர்கள்? இதா ஜாஅத் யௌமுல் கியாமத்தி, நாளை மறுமையுடைய நாளில் அந்த கலிமாவாகிறது வந்துவிட்டால் நீங்க என்ன செய்வீங்க என்று திரும்பவும் கேட்டாங்க. அப்போ ஃபஜஅல, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிவிட்டார்கள், லா யஸீது அலா ஐயகூல, அதை சொல்பவர்கள் அதை சொல்வதன் மீது அவர்கள் அதிகப்படுத்தாதவர்களாக ஆகிட்டாங்க. அப்ப அதிகமாக அதை சொல்லக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று சொல்றாங்க. திரும்ப திரும்ப இதை சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. எப்படி? கைஃப தஸ்னஉ பிலா இலாஹ இல்லல்லாஹ் இதா ஜாஅத் யௌமுல் கியாமா, கியாமத்தினால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சொல்லு வந்துருச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்க, உங்க நிலைமை எப்படி இருக்கும் என்று அதை திரும்ப திரும்ப அதிக அதிகமாக சொல்லக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகிவிட்டார்கள் என்ற செய்தியை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மனிதருடைய உள்ளத்தை, அவருடைய ரகசியத்தை பற்றி சொல்கிறார்கள். அப்ப அந்த முஷ்ரிக்கீனான அந்த நபரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தன்னுடைய மனதால சொன்னாரா இல்ல வாயால சொன்னாரா என்பது உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அப்போ அவருடைய ரகசியம் என்பதை அல்லாஹு தஆலா பொறுப்பேற்கக்கூடியவனாக இருப்பான். அவர் உண்மையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஈமான் கொண்டு சொல்லியிருந்தா அவருக்கான அந்தஸ்தை அல்லாஹ் தருவான். இல்லை அவர் பொய்யான முறையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொன்னால் அதற்கான தண்டனையும் அவருக்கு கிடைக்கும். அது அல்லாஹ்வுடைய பொறுப்பை சார்ந்தது. நீங்கள் யார் முடிவெடுத்து அவரை கொல்வது என்ற ஒரு கேள்வியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்களா இல்லையா? அப்போ இதுதான் இந்த பாடத்திற்கு கீழே அந்த ஹதீஸானது அமையக்கூடிய ஒரு காரணமாக இது இருக்கின்றது. இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸ் இந்த பாடத்திற்கு கீழே வரக்கூடியதாக இருக்கு. சரிங்களா? இப்போ இதுதான் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸ். அடுத்தபடியாக முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அப்துல்லாஹிப்னி உத்பத் இப்னி மஸ்ஊதின், மஸ்ஊத் என்பவருடைய மகன் உத்பா என்பவருடைய மகனான அப்துல்லா என்பவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்ப இவங்க ஒரு தாபிஅ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தன்னுடைய தன்னுடைய ஹயாத்தில் பார்த்ததில்லை, தன்னுடைய வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததில்லை. ஆனா சஹாபாக்களை இவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அதனால் இவர்கள் தாபியீன், தாபியீன்களை கட்டுப்படக்கூடியவர்கள். சரிங்களா? அப்போ கால அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து உமர் இப்னுல் ஹத்தாபி ரலியல்லாஹு அன்ஹு, ஹத்தாப் என்பவருடைய மகன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடம் நான் செவியுற்றேன், நான் கேட்டிருக்கின்றேன். ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. யகூலு, அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்வார்கள், இன்ன நாசன், நிச்சயமாக மக்களாகிறவர்கள், கானு அவர்கள் ஆகியிருந்தார்கள், யுஹதூன பில் வஹை, அந்த இறை செய்தியை கொண்டு குற்றம் பிடிக்கப்படுபவர்களாக அந்த மக்கள் ஆகிறவர்களாக இருந்தார்கள். ஃபி அஹ்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அந்த வஹையை கொண்டு குற்றம் பிடிக்கப்படுபவர்களாக அந்த மக்களாக இருந்தார்கள். அப்ப அந்த வஹை தான் ஒரு மக்களை நல்லவரா கெட்டவரா தீர்மானிக்கும். அல்லாஹ்வே காட்டி விடுவான், இன்ன நபர் நல்லவர்னு சொன்னா அல்லாஹ்வே அதற்கு சாட்சி கூறுவான். இன்ன நபர் கெட்டவர் சொன்னா அவரையும் அல்லாஹு தஆலா எடுத்துரைக்கக்கூடியவனாக இருப்பான். அப்ப அந்த வஹையின் மூலமாகவே மக்கள் குற்றம் பிடிக்கப்படுபவர்களாக இருந்தார்கள். ஆனா வ இன்னல் வஹைய, இன்னும் நிச்சயமாக இறை செய்தியாகிறது, பதின் கத்அ, திட்டமாக அது நின்று விட்டது. அப்போ அந்த இறை செய்தி இப்போ இப்ப கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தானதற்கு பின்பு இறை செய்தி வருமா? வராது. அதனால அது இப்பொழுது கிடையாது, நின்று விட்டது. அதனால் வ இன்னமா நஅஹுதுக்கும் அல் ஆன, அதனால் நிச்சயமாக இப்பொழுது உங்களை நாம் குற்றம் பிடிப்பதெல்லாம் பிமா வஹரலனா மின் அமாலிக்கும், உங்களுடைய செயல்களிலிருந்தும் எங்களிடம் வெளிப்பட்ட ஒன்றை கொண்டுதான். அப்போ உங்களுடைய செயலிலிருந்து எங்க பங்கு பக்கம் எங்களிடத்துல எது வெளிப்படுதோ அந்த வெளிப்பட்ட அந்த செயலை கொண்டுதான் உங்களை நான் குற்றம் பிடிக்க முடியும். இப்போ நீங்க நல்லவமா நடிச்சீங்கன்னா உங்களை நல்லவராக நான் கருதுவோம். நீங்க கெட்டவராக நடிச்ச கெட்டவராக நீங்கள் வெளியாகி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களை நாங்கள் கெட்டவர்களாக நடத்துவோம் என்று சொல்ல என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, ஃபமன், இன்னும் ஒருவர் அல்ஹரலனா, நம்மிடம் வெளிப்பட்டு விட்டது, வெளிப்படுத்தினால் ஹைரன், நல்லதை ஒருவர் வெளிப்படுத்தினால் என்று சொன்னால் அமன்னாஹு, அவரை நாம் அவருக்கு நாம் அபயமளிப்போம், அவருக்கு நாம் பாதுகாப்பு அளிப்போம். வகர்ரப்னாஹு, இன்னும் நாம் அவரை நெருக்கிக் கொள்வோம், அதாவது அவரை நாம் நெருக்கமானவர்களாக நாங்கள் ஆக்கிக் கொள்வோம், நெருக்கமாக்கிக் கொள்வோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ யாரு நல்ல விஷயத்தை செஞ்சு எங்களிடத்துல நல்லவராக தென்பட்டிருக்கிறாங்களோ, வெளியா வெளியேப்பட்டு இருக்கிறாங்களோ, நல்ல காரியம் யாரிடமிருந்து வெளியாகக்கூடியதாக இருக்கோ அவருக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், இன்னும் அவரை நாங்கள் எங்களுக்கு நெருக்கமானவர்களாக ஆக்கியும் கொள்வோம்.
என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு சொன்னாங்க. வலைஸ லனா, இன்னும் நமக்கு சொந்தமில்லை, நமக்குரியதில்லை, மின் சரீரத்திஹி ஷைஉன், அவருடைய ரகசியத்திலிருந்தும் எந்த ஒரு விஷயமும் நமக்கு சொந்தமானதாக இல்லை, நம்ம நம்ம நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியதாக இல்லை. அப்போ அவங்க உள்ளத்துல என்னென்ன ரகசியம் இருக்குதோ, அவர் என்னென்ன பாவம் செஞ்சவராக இருக்கிறாரோ, அவருடைய ரகசியத்துல கருதப்படக்கூடியது என்னெல்லாம் இருக்குதோ அந்த விஷயத்தெல்லாம் பத்தி நமக்கு பொறுப்பு கிடையாது. அல்லாஹு யுஹாசிபுஹு, அதை அல்லாஹுவே அல்லாஹ் ஆகிறவன் யுஹாசிபுஹு அவனை கேள்வி கணக்கு கேட்பவனாக இருப்பான். ஃபி சரீரத்திஹி அவர்களுடைய ரகசியத்தினுடைய விஷயத்தில் அல்லாஹுவே அவர்களிடத்தில் கேள்வி கணக்கு கேட்கக்கூடியவனாக இருப்பான். இப்ப அதுக்கும் நமக்கு சம்மந்தம் கிடையாது. அவர்கள் எத்தகைய பாவம் செஞ்சாங்களோ அதற்கான கேள்வி கணக்கு அல்லாஹ் கொடுப்பான். அவங்க என்ன நன்மையை செஞ்சாங்களோ அந்த நன்மைக்கான கூலியையும் அல்லாஹ் கொடுப்பான். அப்ப அவர்களுக்கான அந்த ஹிசாப் கேள்வி கணக்கு என்பதே அல்லாஹ் பார்த்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அது நமக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒமன் அல்ஹர லனா, இன்னும் ஒருவர் நம்மிடம் வெளியாக்கினால், சூஅன் தீயதை வெளியாக்கினால், லம் நஅமன்ஹு அவருக்கு நாம் அபயம் அளிக்க மாட்டோம். அப்போ ஒருவரிடத்திலிருந்து தீயதான ஒரு காரியத்தை காரியம் என்பது வெளிப்பட்டு விட்டது என்று சொன்னால், அப்போ தீயதான ஒரு காரியத்தை ஒருத்தர் வெளியேற்றினார்னா அவருக்கு நாங்க பொறுப்பாக மாட்டோம், அவருக்கு நாங்க பாதுகாப்பு அளிக்க மாட்டோம். வலம் நுசத்தியகுஹு, இன்னும் அவரை நாம் உண்மையும் படுத்த மாட்டோம். வைன் கால, அவர் சொன்னாலும், இன்ன சரீரத்தை இன்ன சரீரத்தஹு ஹசனத்துன், நிச்சயமாக தன்னுடைய அந்த ரகசியமானது நல்லதாக இருக்கின்றது என்று அவர் சொன்னாலும் சரியே, அவரை நாங்கள் உண்மையும் படுத்த மாட்டோம். ஒருத்தவர் தீயதான ஒரு செயல் வெளிப்பட்டுடுச்சு, தீயதான செயல் வெளிப்பட்டு அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் இது நீங்க என்ன வெளிப்படையா வச்சு நீங்க என்ன பார்க்காதீங்க, என்ன என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியது, என்னுடைய சரீர என்னுடைய அந்த சரீரத்தை, அதாவது என்னுடைய அந்த ரகசியத்தில் இருக்கக்கூடியது நல்லதாக இருக்கு, எனக்கு உள்ள நல்ல எண்ணங்கள் இருக்கு, நல்ல இஹ்லாஸான எண்ணங்கள் இருக்கு, அல்லாஹ்விடமிருந்து பயம் இருக்கு, இப்படி நல்ல நல்ல காரியங்கள் என்று தன்னுடைய சரீரத்தை தன்னுடைய அந்த ரகசியத்தை அவர் சொல்லிக் கொண்டாலும் சரிதான், அவரை நாங்கள் உண்மையும் படுத்த மாட்டோம். ஏன்னா அவரிடமிருந்து தீயதான ஒரு காரியம் வெளியாகி வெளியாயிடுச்சு இல்லையா? இப்ப வெளிரங்கத்தை வச்சுதான் பார்க்க முடியும். அப்போ அந்த வெளிரங்கத்தை வச்சு பார்ப்பது மூலமாக தீயதான ஒரு செயல் வெளிப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவரை தீயவராக தான் நாங்கள் கருதுவோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியை நமக்கு சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவங்களுடைய ரகசியம் என்பது நமக்கு சொந்தமானது கிடையாது. அவங்களுடைய ரகசியத்தை பார்த்து நம்ம முடிவெடுக்க முடியாது. அதை அல்லாஹுவே ஹிசாபு செய்யக்கூடியவனாக இருப்பான். அது அல்லாஹுவிற்கு அந்த ரகசியத்தை குறித்து அல்லாஹுவே கேள்வி எனக்கு கேட்பவனாக இருப்பான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. காரணம் என்ன? அதை அல்லாஹு மாத்திரமே அறிந்தவனாக இருப்பான். அவர்களுடைய ரகசியம் குறித்து அதை அது அதுல தலையிட்டு நம்ம அவருக்கு எடுத்த அந்த முடிவை நம்ம கொடுக்க கூடாது.
அவர்களுக்கேற்ற அந்த தண்டனையோ அவருக்கேற்ற அந்த சலுகையோ நம்ம கொடுக்கக்கூடாது. அதை அல்லாஹு தஆலா தான் முடிவெடுத்து அவர்களுடைய ரகசியத்தை கவனித்து அவனே நிறைவேற்றக்கூடியவனாக இருப்பான் என்ற ஒரு செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்தார்கள். அப்ப இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த முன்னூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸான இந்த ஹதீஸும் இந்த முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்தான செய்திகள், தர்ஜுமாக்கள், அதனுடைய முழு விளக்கங்கள் என்று முழுமையாக நம்ம பார்த்து நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஐம்பதாவது பாடமான ரியாளுஸ் சாலிஹீனுடைய அந்த பாடத்தை குறித்த செய்திகள், அதில் பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்கள், ஹதீஸ் என்ற பல விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.